வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Sridhar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வயலுக்கு ஃபஸ்ட்டு நாத்தங்காலுக்கு ஓட்டியாச்சு. இப்போ ரெண்டாவது நடம் இன்றைக்கி ஓட்ட வராங்க. அதுக்கு தான் தண்ணி எடுத்துகிட்ருக்கேன். தண்ணி வந்துட்டுருக்கு வாய்க்காலில், கூடவே ஏரி தண்ணியும் திறந்து விட்டாங்க. ரொம்ப நல்லா தான் போச்சு. இந்த இதெல்லாம் ஃபுல்லாக பாஞ்சிடுச்சுன்னா கொஞ்ச நேரத்தில் ட்ரக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு உழவு 2 நாளைக்கு முன்னாடி ஓட்டிகிட்டு போனாங்க. திரும்பி இன்றைக்கி ஓட்ட வராங்க. அதனால் தண்ணி எடுத்து விட்ருக்கேன். நாற்றங்கால் எல்லாம் நாற்று விட போகிறோம். 2 சிப்பம் வச்சுருக்கோம் மொத்தத்துக்கும். காலையில் வெயில் நல்லா சுல்லுன்னு அடிக்குது. அந்த வெயிலில் தான் உக்காந்துட்ருக்கேன். வேவுது ரொம்ப அதிகமாகவே. நல்லா இருக்கு. ஆனால் நேற்று ஃபுல்லாக வானம் மூடிட்டு இருந்தது. இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது. கிளைமேட்டும் நல்லா தான் இருக்குது கொஞ்சம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஒரு 5 நிமிஷம் ஓடினா போதும், ஃபுல்லாக ஓடிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவும் விவசாயமும் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.